குருவே சரணம். எல்லோருக்கும் நமஸ்காரம். நாம் இந்த பதிவில் மிதுன லக்னத்துக்கு சனி எப்படிப்பட்ட அமைப்பை கொடுப்பாருங்கிறத பார்க்க போகிறோம். நாம் ஏற்கனவே 2 வீடியோஸ் போட்டிருக்கோம். அதில் சனி மேஷ லக்னத்துக்கும் ரிஷப லக்னத்துக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை தருவார் அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த பதிவில் மிதுன லக்னத்தை பற்றி பார்க்க போகிறோம். மிதுன லக்னம் பொறுத்த வரைக்கும் சனி 8 மற்றும் 9க்கு ஆதிபத்தியம் வகிக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட சனி லக்னத்தோடு சம்மந்தப்படும் போது அந்த நபருக்கு தேவையற்ற குழப்பங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். குறிப்பாக தந்தையார் வழி சொந்தங்களோட பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும், சொத்துக்கள் விஷயமாக அடிக்கடி தகராறு பிரச்சனைகள்லாம் ஏற்படும். குறிப்பாக தன்னுடைய மூத்தவர்களோட அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். பொறாமை குணமும் அடுத்தவர் பேரில் சந்தேகப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையும் அதிகமாக இருக்கும். குறிப்பாக தன்னுடைய ஆப்போனண்ட், ஒரு ஆணாக இருந்தால் தன்னுடைய மனைவி, அது பெண்ணாக இருந்தால் தன்னுடைய கணவர், இவங்க மேலே பிரச்சனைகளும் சந்தேகங்களும் அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அதுபோல் நண்பர்களில் கூட சில நேரங்களில் பிரச்சனைகள் ஏற்படும். மிதுன லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல சனி இருந்தால் இவர்களுக்கு குடிப்பழக்கம் அதிகமாக இருக்கும். தேவையற்ற வீண் விரயங்கள் அதிகமாக இருக்கும். இவங்க பேசும்போதே அவங்க மற்றவங்களுக்கு கிளியராக புரியாது, என்ன பேசுகிறாங்கன்னே புரியாது. அப்படி ரொம்ப வேகமாக பேசுவாங்க, இல்லாட்டி பேசுறது புரியாத மாதிரி பேசுவாங்க. அப்படி தான் இவங்களுடைய பேச்சு இருக்கும். அதுபோல் குடும்பத்தில் பொருளாதாரம் சில நேரங்களில் வீணாக கரையிறதுக்கான சூழ்நிலையும் இருக்கும். இப்போ நல்லா அவங்க அப்பாவோ தாத்தாவோ நல்லா சொத்து சேர்த்து வச்சுருப்பாங்க. இதை வீண் விரயம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பாக மாறிடும். இப்போ இவங்க குறிப்பாக அந்த சனி தசையோ இல்லைனா சந்திரனுடைய தசை நடக்கும்போதெல்லாம் இவங்களுக்கு இந்த விரயங்கள் வீணாகக்கூடிய சூழ்நிலை அதிகமாக இருக்கும். தேவையற்ற விரயங்கள் அதிகமாக இருக்கும். சனி இந்த மிதுன லக்னத்துக்கு 3ஆம் இடமான சிம்மத்தில் இருக்கும்போது சில வேலைகள்லாம் சரியான நேரத்தில் இவங்களால் செஞ்சு முடிக்க முடியாத சூழ்நிலை இருக்கும். ட்ராவலில் அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படும். குறிப்பாக அரசு போக்குவரத்தில் இவங்க பயன்படுத்தும் போது அதில் விபத்து சந்திக்கிறது, தேவையற்ற பிரச்சனைகளில் மாட்டிக்கிறது, இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கும். இவங்களுடைய முயற்சிக்கு சில சோதனைகளும் சில தடங்கல்களும் அடிக்கடி ஏற்படும். ஒரு விஷயத்துக்கு ஒரு வாட்டிக்கு 4 வாட்டி கஷ்டப்படுவாங்க. அதுவும் குறிப்பாக அரசாங்கம் சம்மந்தப்பட்ட வேலைகள்லாம் இவங்களை ஈஸியாக இவங்களால் முடிக்க முடியாது. ஸோ சின்ன விஷயத்தை கூட 10 வாட்டி நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இந்த லக்னத்துக்கு 4ஆம் இடமான கன்னியில் சனி இருந்தது அப்படின்னா ஒரு சிலருக்கு வண்டி வாகன சேர்க்கை ஏற்படும். ஆனால் அதே சமயத்தில் அடிக்கடி அதில் பழுது ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் அதனால் கொஞ்சம் விரயங்களும் ஏற்படும். தாயார் வழி சொத்துக்கள் இவங்களுக்கு கிடைக்க சான்ஸ் இருக்குது. ஆனால் அதுவும் சில நேரங்களில் இவங்க வீண் விரயமாக்கிறதுக்கான சூழ்நிலையும் இருக்கும். பங்கு சந்தையில் லாபம் கிடைக்கும். ஆனால் அதே சமயத்தில் தவறான இன்வெஸ்ட்மெண்ட் மூலிமா அந்த லாபத்தையும் அவங்க நஷ்டமாக்கிடுவாங்க. இப்படி நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பாகவே இருக்கும். பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. ஸ்கூல்லலாம் நிறைய ஃபஸ்ட் ரேங்க்லாம் வாங்குவாங்க.
ஆனால் அது தேவைப்படக்கூடிய அந்த ஃபைனல் எக்ஸாமில் ஒழுங்காக எக்ஸாம் எழுத மாட்டாங்க, அதை வந்து மிஸ் பண்ணிவிடுவாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்குது. இந்த மிதுன லக்னத்துக்கு சனி 5ஆம் இடமான துலாம்ங்கிற இடத்துல இருக்கும்போது பிள்ளைகள் ஸ்போர்ட்ஸ்லலாம் நல்ல வெற்றியாளர்களாக இருப்பாங்க. ஒரு சிலர் கலைத்துறையில் ஆர்வம் காட்டுவாங்க. அதுபோல் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் இருக்கும். அந்த இடத்துல சனி உச்சமடைகிறதால இவங்களுக்கு அதிர்ஷ்டம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஒரு சிலருக்கு வேலையில் முன்னேற்றம் ஏற்படும். பிரயாணங்களில் சக்ஸஸ் ஆகிறதுக்கான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. சனி 6ஆம் இடமான விருச்சிகத்தில் இருக்கும்போது எதிரிகளை ஜெயிக்க முடியும். அதுபோல் ஒரு பேங்க்கில் போய் ஈஸியாக லோன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இவங்களுக்கு இருக்கும். அதாவது ஈஸியாக இவங்களால் பணத்தை சம்பாதிக்க முடியும் லோன் மூலியமாக. நிறைய கிரெடிட் கார்ட்ஸ்லாம் அப்ளை பண்ணுவாங்க, எல்லாமே இவங்களுக்கு கிடச்சிரும். இப்போ ஒரு கிரெடிட் கார்டுக்கு கட்ட வேண்டிய பணத்தை ஒரு பேங்க்லேருந்து லோன் எடுத்து கட்டுவாங்க. இப்படி இந்த லோன்லேயே உங்கள் வாழ்க்கையை நடத்திடுவாங்க. இங்கேருந்து அங்கே போட்டு அங்கேருந்து இங்கே போட்டு எப்படியோ மேனேஜ் பண்ணிவிடுவாங்க. ஸோ பிரச்சனைகள் வந்து பெருசாக வெளியில் தெரியாது. ஆனால் இவங்களுடைய அசட்டுன்னு பார்க்கும்போது ஒன்றுமே இருக்காது. ஆனால் நல்ல ஒரு லைஃப் வாழ்ந்துட்டுருப்பாங்க. நல்ல கால்குலேட்டிவ் மைண்ட் இருக்கும். எங்கே எப்படி வட்டி கிடைக்கும், எதில் எங்கே இன்வெஸ்ட் பண்ணால் அவங்களால பைசா சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல திங்கிங் கேப்பபிலிட்டிஸ் இருக்கும். ஆனால் சனியுடைய தசா புக்தி காலங்களில் இவங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுத்துரும்னே சொல்லலாம். குருவுடைய வீடான தனுசுல சனி இருக்கும்போது ஆன்மீக சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். இவங்களுடைய ஆப்பனண்ட்டை இவங்களை நிறைய விஷயங்களை திருத்துவாங்க. இவங்க பண்ணக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டி இவங்களை நெறிப்படுத்தக்கூடிய நல்ல நண்பர்கள் இவங்களுக்கு கிடைப்பாங்க. அதே போல் இவங்களோட லைஃப் பார்ட்னர் இவங்களுக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. இவங்க தவறான வழிக்கு போனாங்கன்னா இவங்களை திருத்தக்கூடிய ஒரு அட்வைசராக இருப்பாங்க. அதே போல் இவங்களுக்கு ஆரோக்கியம் நல்லா சிறப்பாக இருக்கும். சனி தசா சனி புக்தி காலங்கள்லாம் இவங்களுக்கு எதுவும் பிரச்சனைகள் இருந்தால் அதில் வெளியில் வரக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஒரு சிலருக்கு ஆயுர்வேத மருத்துவமோ சித்தா மருத்துவம் இது போன்ற விஷயங்களில் ஈடுபாடு இருக்கும். அதில் இவங்களுக்கு சில பிரச்சனைகளுக்கு முழு தீர்வும் கிடைக்கும். சனி 8ஆம் இடமான மகரத்தில் இருக்கும்போது ஒரு சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம் இருக்கும். ஆனால் அடிக்கடி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும். அதுக்கான சில விரயங்கள் ஏற்படும். மன பிரச்சனைகள் அடிக்கடி இருக்கும். ஸோ ஒரு பதட்டமும் ஒரு மனக்கவலையும் மனசோர்வும் அடிக்கடி ஏற்படும். சிறு சிறு விபத்துக்கள் சந்திக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும். சனி 9ஆம் இடமான கும்பத்தில் இருக்கும்போது தந்தையார் வழி பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படும். தந்தையாருக்கும் பையனுக்கும் அந்தளவுக்கு ஒத்து போகாது. ஒரு சிலர்கள் இடமாற்றம் அந்த நேரத்தில் கிடைக்கும். குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். சொத்துக்கள் கூட கோர்ட் கேஸ்ன்னு போயிட்டு சண்டை போட்டு தான் வாங்க முடியும். வீண் விரயங்களும் தேவையற்ற பிரச்சனைகளும் அதிகமாக இருக்கும். சனி 10ஆம் இடமான மீனத்தில் இருக்கும்போது வெளிநாடு பிரயாணம் ஏற்படும். வேலை விஷயமா இடமாற்றம் ஏற்பட சான்ஸ் இருக்குது. அதுபோல் ஒரு சிலருக்கு வெளிநாட்டில் போயிட்டு அங்கே செட்டில் ஆகக்கூடிய யோகம்லாம் இருக்கும். வேலையில் நல்ல யோகத்தை கொடுத்துரும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக சனியோடைய தசா காலங்கள், புக்தி காலங்கள்லாம் இவங்களுக்கு யோககரமாக இருக்கும். பண்ணக்கூடிய வேலையில் ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட், இன்சென்டிவ்ஸ்லாம் கிடைக்க சான்ஸ் இருக்குது. பொருளாதார முன்னேற்றமும் உயர்வும் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. சனி 11ஆம் இடமான மேஷத்தில் இருக்கும்போது இவங்களுக்கு எதிர்பார்த்த லாபம் சரியான நேரத்தில் கிடைக்காது. ஒரு சிலருக்கு வீண் விரயங்கள் ஏற்படும். ஒரு சிலருக்கு ஆயுள் கண்டம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. தேவையற்ற பிரச்சனைகள் இருக்கும். மூத்தவர்களோட அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படும். எதிர்பார்த்த லாபம் சரியான நேரத்தில் கிடைக்காம போகிறதோ, லாபம் குறைச்சலாக கிடைக்கிறது, இப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். இவங்களுக்கும் கோர்ட்டு கேஸுன்னு நிறைய பிரச்சனைகள் சந்திக்கக்கூடிய ஒரு துர்பாக்கிய நிலை ஏற்படும். ஒரு சிலருக்கு மறுமணம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதுலேயும் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. நிறைய பிரச்சனைகளும் சந்திப்பாங்க. சனி 12ஆம் இடமான ரிஷபத்தில் இருக்கும்போது இவங்களுக்கு பிரயாணம் அதிகமாக கிடைக்கும். நல்ல ஒரு சொஃபஸ்டிகேட்டட் லைஃப் இருக்கும். நல்ல வசதியும் ஆடம்பரத்தோடு வாழக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். நல்ல நிம்மதியான தூக்கம், நல்ல ஏசி ரூமில் நல்ல பெட்டு எல்லாம் போட்டுட்டு நல்ல சொஃபஸ்டிகேட்டட் லைஃப் என்ஜாய் பண்ணுறதுக்கான ஒரு அமைப்பெல்லாம் கொடுத்துரும். அதுக்குண்டான வருமானம் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா கூட அந்த காலகட்டத்தில் குறிப்பாக சனியுடைய தசாபுக்தி காலங்களில் இவங்களுக்கு வேலை விஷயமாவோ இல்லைன்னா ஒரு தொழில் விஷயமாவோ ஒரு குறிப்பிட்ட ஒரு காலகட்டத்துக்கு லைஃப்பை என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு கொடுத்துரும். ஒரு இவங்களுடைய நண்பர்கள் இவங்களுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு ட்ரீட் கொடுப்பாங்க. இல்லைன்னா வேலை விஷயமா ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் தங்கி ஒரு குறிப்பிட்ட வேலை முடித்து கொடுக்குற வரைக்கும் அங்கே ஸ்டே பண்ணக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் இருக்கும். இப்படி அந்த ஒரு குறுகிய காலத்தில் என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் ஒரு சிலருக்கு ஏற்படும். நிம்மதியான தூக்கம் மட்டும் சொல்ல முடியாது, நல்ல ஹாப்பியான ஒரு லைஃப். இவங்க சாதாரண நிலைமையை பார்க்கும்போது ஒரு தரையில் படுத்து தூங்குகிற பர்சன், ஃபேனில் கொசுக்கடியில் கஷ்டப்பட்டு அவஸ்தைப்பட்டு தூங்குகிற பர்சனுக்கு 5 ஸ்டார் ஹோட்டலில் நல்ல ஒரு பெட்டு, நல்ல ஏசிலாம் போட்டு கொடுத்தா எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட யோகம்லாம் இந்த அமைப்பு இருக்கும்போது உங்களுக்கு கிடச்சிடும் அப்படின்னு சொல்லலாம். இப்போது மிதுன லக்னத்தை அடிப்படையாக வச்சு சனியோடைய அமைப்புக்கு எப்படிப்பட்ட பலன் கொடுக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். இனி அடுத்த பதிவில் கடக லக்னமும் சனியும் அப்படிங்கிற தலைப்பில் பார்க்க போகிறோம். நன்றி, வணக்கம்.